விஷால் சிங் ரெண்டு பேரும் இவங்களுக்கு வாரணாசியிலையும் வாக்கு இருக்குது, இதே நம்பர். கர்நாடகாவுடைய மாதேபுரா தொகுதியிலையும் வாக்கு இருக்குது, அதே மாதிரி மகாராஷ்டிரா தொகுதியிலையும் மகாராஷ்டிராவிலையும் வாக்கு இருக்குது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, ஒரே தேர்தல் ஒரே நாட்டுன்னு சொல்றீல்ல, ஒன்று ரெண்டு கட்டமா வைத்திருக்க வேண்டும், இல்லாட்டினா மூன்று கட்டம். இப்படி வைத்திருந்தால் இந்த மாதிரி கூலிப்படைகள் எல்லாம் போய் வாக்குப்பதிவு செய்ய முடியாதுல்ல. அதனால் தான் பல கட்ட தேர்தல்கள். இவங்க கர்நாடகாவில் ரெண்டு கட்ட தேர்தல். கர்நாடகாவில் ஒரு ஓட்டு போடுறான், போட்டுட்டு அவன் டிராவல் பண்ணி போகணும்ல. அப்ப யூபியில் வந்து 7 கட்ட தேர்தல். அங்கே இவனுக்கு தோதான அந்த வாக்குப்பதிவுனால இவன் உட்கார்ந்து வேலை பார்த்துருக்காங்க, டேபிள் ஒர்க் பண்ணியிருக்காங்க சார். இந்த கூலிப்படை, ஓட்டு கூலிப்படை, ஓட்டு திருடும் கூலிப்படை கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர், 15 லட்சம் பேர் இவங்க கைவசம் இருப்பதாக.